அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகல் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நான் மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே ஒரு நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சாணம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா நல்லாயிருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் கவுந்தடிச்சு படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய உலகம் சுவாதி நட்சத்திரக்காரங்கள் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைக்கும் ஆனால் திருமண முயற்சி மட்டும் கொஞ்சம் தாமதமாகும் ஏன்னா திருமண முயற்சியில் பார்த்தீங்கன்னா வரன் வந்திருக்கும் ஏதோ பேசி முடிச்சிருப்பாங்க அந்த வரன் வந்து திருப்பி ஃபோனே பண்ணியிருக்க மாட்டாங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு குழப்பமும் இருக்குது ஆனால் குழந்தை திருமணம் ஆகினோம் திருமணம் ஆகினவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் குழந்தைக்காக ஒரு மருத்துவ சிகிச்சை செய்வது இல்லை மருத்துவமனைக்கு போயிட்டு வருவது அதற்கான முயற்சிகளை நிறைய பேர் இந்த காலத்தில் ஈடுபடுவாங்க இந்த காலத்தில் ஈடுபடுவோம் மனம் என்பது ஒரு மாயையிலே இருக்கும் ஏதோ ஒரு இதிலே இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் குழந்தைகள் சார்ந்த விஷயம் இந்த மாதிரியான விஷயம் நிறைய பேர் எனக்கு இந்த காலத்தில் தங்க நகைகளை வாங்கி சேர்ப்பாங்க ஏன்னா ஃப்யூச்சருக்காக குழந்தைகளுக்காக இன்வெஸ்ட் பேர் நிறைய சுவாதி சதவீதம் தங்க நகை சேர்க்கை என்பதற்கு இல்லை குழந்தைகளுக்கு கல்வி திருமணம் ஆகியிருந்தால் குழந்தை பேரில் டெபாசிட் போட்டு வைப்பது இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவாங்க ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் வந்து பொருளாதாரம் இவ்வளோ நாள் நல்லா சூப்பராக வந்திருக்கும் இப்போ வந்து திடீர்னு நின்று ஒரு மாதம் வந்து சின்ன பிரேக் இருக்கும் எங்கேயாவது நீங்கள் வட்டி கொடுத்துருப்பீங்க அப்படியே இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு வந்துருப்பீங்க இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பணமும் வராது ஆளும் இருக்க மாட்டான் சரிங்களா ஸோ அடுத்த மாதம் இதெல்லாம் திருப்பி வரும் ஸோ டென்ஷன் ஆகாமல் இருங்க ஒரு மாதம் டென்ஷனாக தான் இருக்கும் தேடிக்கிட்டே இருப்பீங்க அடுத்த மாதம் அவனே வந்து காசை கொடுத்துருவான் அதுதான் வட்டிக்கு தொழில் வட்டிக்கு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த அடுத்த மாதம் வட்டிலாம் வராது அசலாம் வராது ஆளே பார்க்க முடியாது ஸோ அதனால் ஒரு டிப்ரெஷன் வந்து உருவாகலாம் ஸோ எப்பொழுதும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷனோடவே கடந்து போயிருப்பீங்க மாத பின்னாடி சூப்பராக இருக்குது சரிங்களா ஸோ அதனால் உங்களுக்கு ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் மாறி ரொம்ப மன மகிழ்ச்சி இருக்கும் எவ்வளோ டிப்ரெஷனில் போனீங்களோ அது அப்படியே ஒரு மகிழ்ச்சியாக மாறிடும் சரிங்களா அந்த திருப்தி ஏற்ற தன்மை மாதிரி ஒரு திருப்தியான உணர்வுக்குள்ளே ரெண்டாம் தேதி நவம்பருக்கு அப்புறம் நீங்கள் மாறிடுவீங்க ஸோ அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வச்சுக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த செய்வையனை வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்கள் மனதில் ஏற்பட்ட பீதியும் தான் அதுக்கு காரணம் ஸோ கவனமாக இருங்க